தமிழக முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளருமான மறைந்த ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்த தின விழா பொதுக்கூட்டம் திருவெறும்பூர் சட்டசபை தொகுதி அதிமுக சார்பில் திருவெறும்பூரில் நடைபெற்றது. திருவெறும்பூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் வேங்கூர் எஸ்.கே.டி. கார்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் எம்பியுமான குமார் சிறப்புரையில் பேசியதாவது: விசுவாசமும் உழைப்பும் உண்மையாயிருந்து முழு அர்ப்பணிப்புடனும் செயல்பட்டால் அதிமுகவில் மட்டுமே உச்சத்தைத் தொட முடியும். திருச்சி தெற்கு மாவட்டத்திற்குட்பட்ட மூன்று தொகுதிகளையும் அதிமுக கைப்பற்ற வேண்டுமென்பதே நோக்கம். உழைப்பவனுக்கு மரியாதையோ மதிப்போ அங்கில்லை. அதிமுகவில் மட்டுமே உழைப்பவர்களுக்கான அங்கீகாரம் வழங்கப்படும். எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமியே தமிழக முதலமைச்சராவார் என பேசினார்.
தலைமைக் கழக செய்தி தொடர்பாளர் Kalyanasundaram தலைமையில் பேச்சாளர் ஆரணி அன்பழகன் சிறப்புரை ஆற்றினர்.
M Mubarak Ali, S Tamizhazhagan, J Lawrence Sahayaraj.
அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் கே துரைபகுதி செயலாளர் பாஸ்கர், அண்ணா மாவட்ட தொழிற்சங்க இணைச் செயலாளர் வேங்கூர் சாம்பு, அம்மா பேரவை மாவட்ட துணை செயலாளர் முத்துச்செல்வன், பகுதி அம்மா பேரவை செயலாளர் எஸ்.ஆர். சபரி, நிர்வாகிகள் காட்டூர் அம்மன்மணி, பகவதிபுரம் சே. முருகானந்தம், யோகானந்தம், வட்டப் பிரதிநிதிகள் திருமுருகன், டி. நகர் சோமசுந்தரம் மற்றும் அம்மா பேரவை பெரியசாமி, பெல் பாலு, சுதா உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக திருவெறும்பூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் ராவணன் வரவேற்றார். அவைத் தலைவர் முருகானந்தம் நன்றி தெரிவித்தார்.
வாழ்க என்று எழுதியிருக்கிறார். உண்மையிலேயே அவர்கிட்ட கேட்க முடியாது, மா சுப்பிரமணியன்ட்ட கேட்க முடியாது. நாம் திரு ஸ்டாலின் அவர்களுடைய 4 ஆண்டு கால ஆட்சியில் அவர் எதிலே முதன்மை மாநிலமாக தமிழ்நாட்டை கொண்டு சென்றிருக்கிறார் என்பதை நாம் தான் கண்டுபிடித்து பொதுமக்களிடம் சொல்ல வேண்டும். எனக்கு தெரிந்த வரையில் எதிலேயுமே அவர் முதன்மையான முதலமைச்சராக இல்லை. வேண்டுமென்றால் குடும்ப ஆட்சி நடத்துவதிலே இந்தியாவிலேயே முதன்மையான முதலமைச்சராக ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். ஸ்டாலின் அவர்கள் முதலிடத்தில் இருக்கிறார் கடன் வாங்குவதில். இப்படி கடன் வாங்கி தமிழக அரசை நடத்துகின்ற ஸ்டாலின் எப்படி 2026இல் மீண்டும் தமிழ்நாட்டில் நல்லாட்சி கொடுக்க முடியும்? மக்களை நீங்கள் சிந்தியுங்கள். இன்னைக்கு இருக்கின்ற தமிழ்நாட்டில் இருக்கின்ற ரேஷன் கார்டு மொத்தம் 2,24,13,920 ரேஷன் கார்டு இருக்கிறது. ஒவ்வொரு குடும்பத்தின் தலையிலும் 3,71,805 ரூபாய் கடன் வைத்திருக்கிறார் ஸ்டாலின். வாக்குறுதியிலே பல்வேறு வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றவில்லை. 100 நாள் வேலை வாய்ப்பு 150 நாட்களாக உயர்த்தப்படும் என்றார், 300 ரூபாய் சம்பளம் கொடுக்கப்படும் என்றால், சிலிண்டருக்கு 100 ரூபாய் கொடுக்கப்படும் என்றால், இப்படி காலை ஜல்லிக்கட்டு காளை வளர்ப்போருக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை கொடுக்கப்படும் என்றார், கொடுக்கவில்லை. இப்படி பட்டியலிட்டுட்டே போகலாம்.
ஒரு சட்டமன்ற குறைந்தபட்சம் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பார்க்கின்ற பணியை கூட பார்க்காமல் திரு மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஸ்டாலின் குடும்பத்திற்கு ஜிஞ்சா அடிப்பதிலேயே பொழுதை போக்கிக் கொண்டிருக்கிறார். நிச்சயம் இந்த தொகுதி இந்த முறை அதற்கு தண்டிப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது.
முன்னிலை வகிக்கின்ற கழகத்தினுடைய பல்வேறு அணிகளைச் சேர்ந்த போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய எல்லார் பெயரையும் சொல்லுகிற அளவிற்கு இந்த கூட்டம் நடைபெறுவதற்கும் கழகத்தினுடைய செய்திகளை மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்ப்பதற்கும் தொடர்ந்து பாடுபடுகிற பெண்ணால் சாதாரணமாக வீட்டை ஆள்வதற்கல்ல, இந்த நாட்டை ஆள்வதற்கு முடியும் என்று நிரூபித்து காட்டிய பெருந்தகை புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஒரு பத்திரிகையிலே ஒரு செய்தி வருகிறது. ராஜாத்தி அம்மாள் என்கிற ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறாள் இந்த குறிப்பிட்ட மருத்துவமனையில். அந்த குழந்தையினுடைய தகப்பன் பெயர் என்கிற இடத்திலே கருணாநிதி என்று இருக்கிறது. இந்த கருணாநிதி இன்றைக்கு திமுகவில் இருக்கிற கருணாநிதி தானா என்று கேட்டு ஒரு பத்திரிகை ஆசிரியர் செய்தி போடுகிறார். கருணாநிதி என்ன சொன்னார் தெரியுமா? அப்படியெல்லாம் எந்த மகளும் எனக்கு பிறக்கவில்லை, அப்படியெல்லாம் குழந்தை எல்லாம் இல்லை என்று சொன்னதோடு நிற்கவில்லை. எந்த பத்திரிகை ஆசிரியர் அந்த செய்தியை எழுதினாரோ அவரை கைது செய்து சிறையிலே போட்டார்கள். அன்றைக்கு தன்னுடைய மகள் இல்லை என்று ஐயா கருணாநிதி அவர்களால் சொல்லப்பட்ட அந்த பெண் குழந்தை யார் தெரியுமா? இன்றைக்கு திமுகவினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் திருமதி கனிமொழி. தான் பெற்ற பிள்ளையை தன்னுடைய பிள்ளை என்று சொன்ன இல்லை என்று சொன்ன தலைவன் கருணாநிதி. காலம் எப்படி விளையாடுகிறது பார்த்தீர்களா? தான் பெற்ற குழந்தை தன்னை அப்பா என்று சொல்லிவிடக் கூடாது என்று நினைத்தவரினுடைய மகன் எல்லா பிள்ளையும் தன்னை அப்பா என்று சொல்ல வேண்டும் என்று கெஞ்சுகிற நிலையிலே காலம் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. ஏழை குடும்பத்தில் குடிசைக்குள்ளே இருக்கிற வீட்டு பெண்ணினுடைய கழுத்திலும் ஒரு பொட்டு தங்கமாவது இருக்க வேண்டும் சிந்தித்ததுண்டா? சிந்தித்ததுண்டா? ஒரு தலைவிதானே சிந்தித்தார். கால் பவுன் கொடுக்கலாங்கம்மா, கொடுக்கறதுன்னு ஆயிடுச்சு. அரை பவுனா கொடுங்க, அதுக்கப்புறம் அதை ஒரு பவுனா கொடுங்க. சொன்னது அதிமுகடா, சொன்னது நாங்க. அதனால் அவர் அம்மா. நீ இருக்கிற கழுத்துல இருக்கிற தாலி செயினை பிச்சுட்டு போறவன் நீ எப்பறா அப்பா? எங்களுக்கு புரியலையே. உன்னுடைய ஆட்சி காலத்திலே உண்மையிலேயே பிச்சுட்டு போனாங்க. இங்க இருக்கிற இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்பில் மகேஷ் அவர் எந்த ரசிகர் மன்றத்திற்கு தலைவராக இருக்கிறாரோ அந்த ரசிகர் மன்றத்தை சேர்ந்த உதயநிதி ஸ்டாலின் 2021 சட்டமன்ற தேர்தலில் பிரச்சாரம் செய்து கொண்டு வருகிற போது என்ன சொன்னான்? ஏழை வீட்டிலே இருக்கிற பெண்கள் உங்கள் வீட்டில் 5 பவன் நகை இருந்தது என்று சொன்னான். அந்த நகையை கொண்டு போய் கூட்டுறவு வங்கிகளிலே அடமானம் வையுங்கள், நாங்கள் தான் ஆட்சிக்கு வரப்போகிறோம், வந்தவுடன் அந்த நகையை உங்களுக்கு திருப்பி தருவோம், கடனை தள்ளுபடி செய்வோம் சொன்னானா இல்லையா? சாதாரணமா வீட்டில் இருந்த மக்கள் அடப்பாவி இப்படி ஒருவன் சொல்லுகிறானே, வென்று வந்து விடுவான் போல தெரிகிறதே என்று நம்பி சும்மா கிடந்த நகையை, வீட்டில் வச்சிருந்த நகையை பக்கத்து வீட்டில் ஒரு பவுனை கடன் வாங்கி கொண்டு போய் வச்சா இன்னைக்கு 4 வருஷம் ஆயிப்போச்சு. நான் சொல்லுகிறேன், நாம் சாலையிலே நடக்கிற போது நம் பின்னால் வேகமாக டூ வீலர்ல வந்து கழுத்தில் இருக்கிற செயினை பிரிச்சுட்டு போறான் பாருங்க, அது மட்டும் பிக் பாக்கெட் அல்ல, அது மட்டும் செயின் பறிப்பல்ல, இதுவும் செயின் பறிப்பு தான். தங்கத்தை கொடுத்தவர் புரட்சி தலைவி, தங்கத்தை அறுத்தவனினுடைய வாரிசுகள் இன்றைக்கு ஆட்சி நடத்துகிறார்கள். அன்பு சொந்தங்களே, இதைத்தானே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அம்மா அம்மான்னு ஏன் சொல்றோம், ஏன்டா புகழ் பாடுறோம்? உலகத்தில் எந்த தலைவன்டா யோசிச்சா அம்மா உணவகங்கள் என்கிற உணவகங்களை தமிழ்நாடு முழுவதும் கொண்டு வந்தார், உலகம் பாராட்டுகிறது. திருச்சியில, மதுரையில, கோயம்புத்தூர்ல, திருநெல்வேலியில, பல மாவட்டங்களிலே படித்து முடிக்கிற இளைஞர்கள் வேலை தேடி நாங்கள் சென்னைக்கு போகிறோம் என்று கிளம்புகிற போது அவன் கையிலே கொடுப்பதற்கு பணம் கூட இல்லாத தகப்பன் எப்படியாவது பிழைத்து வந்துவிடு, எப்படியாவது முன்னேறிவிடு என்று அந்த ஏழையின் உள்ளத்திலே இருக்கிற திறமையை மட்டும் நம்பி அனுப்பி வைக்கிறான். அங்கே போய் பாடுபட்டு பெரிய பெரிய இடங்களுக்கு தங்களை கொண்டு போய் சேர்த்துக் கொண்ட அந்த இளைஞர்களை உயிர் காத்தது எது தெரியுமா? நான் சொல்லுகிறேன், தைரியம் இருந்தால் திரைத்துறை ஒன்றை மட்டும் எடுத்துக்கோ. சினிமாவில் இன்னைக்கு இருக்கிற டைரக்டர்ஸ், இன்னைக்கு இருக்கிற துணை இயக்குநர்கள், இணை இயக்குநர்கள், நடிகர்கள், இவர்களிடம் மட்டும் ஒரு கருத்து கணிப்படுங்கடா. எத்தனை பேர் அம்மா உணவகங்களால் உயிர் பெற்று அந்த துறையிலே வென்றவர்கள் தெரியுமா? எத்தனை மாணவர்களுக்கு, எத்தனை குழந்தைகளுக்கு, எத்தனை முதியோர்களுக்கு அந்த உணவகங்கள் வாய்ப்பளித்தன, வாழ்க்கை அளித்தன தெரியுமா? கொண்டு வந்தவர் புரட்சி தலைவி அம்மா. அதனால அம்மா சோறு போட்டங்காட்டி அம்மா, நகை போட்டு பார்த்தங்காட்டி அம்மா, உயிரை காப்பாத்தினங்காட்டி அம்மா, அதனால அவங்க அம்மா, அதனால புரட்சி தலைவி அம்மா. அப்பான்னு பேசுறவன் எதுக்காக பேசுறான்னு அன்பில் மகேஷ்க்கு மட்டும்தான் தெரியும், நம்ம யாருக்கும் தெரியாது. ஒவ்வொரு வீட்டிற்குள்ளும் 100 யூனிட் இலவச மின்சாரம் கொடுப்பது நாங்கள், அதற்கு 3 மடங்கு விலையேற்றுவது நீங்களா? 3 மடங்கு மின்சார கட்டணத்தை ஏற்றி இருக்கிறான், உண்மையா இல்லையா? இதே ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் செய்து கொண்டு வருகிற போது என்ன சொன்னார்? மாதம் மாசம் நாங்க கணக்கெடுப்போம், நீங்க கட்டுற மின்சார கட்டணம் பாதியா குறைஞ்சிரும் சொன்னார். சொன்னாரா இல்லையா? ஆனா இன்னைக்கு ஆட்சி காலத்துல 4 ஆண்டுகளிலே 3 மடங்கு மின்சார கட்டணம் ஏறி இருக்கிறது. நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் மிக தெளிவாக சொல்லி பேசினார். 3 முறை சொத்து வரி ஏறி இருக்குது, வீட்டு வாடகை முழுக்க ஏறி போச்சு. குப்பைக்கு வரி போட்டிருக்கிறான், சொத்து வரி போடுறான் ஏற்கனவே, அதை ஏத்திட்டான். குப்பை எங்கிருந்து உருவாகுது? அந்த சொத்துல இருந்து தான் குப்பை உருவாகுது. அந்த குப்பைக்கு வரி போடுறான். கழிவு நீரை அகற்றுவதற்கு வழிங்கிறான். குடிநீர் வரியை அதிகரித்திருக்கிறான். சகல பொருட்களின் விலை உயர்ந்திருக்கிறது. மக்களை வாழ முடியாத நிலைக்கு கொண்டு போய்விட்டு இப்பொழுது சொல்லுகிறான், 1000 ரூபாய் தர்றோம்ல, 1000 ரூபாய் ஆறுக்குடா தர்ற?
எத்தனை தரணும்டா, எத்தனைடா தந்திருக்கிற? உண்மையை தான் பேசுங்களேடா. ஒரு தடவையாவது வாழ்க்கையில் கொஞ்சம் உண்மையை தான் பேசுங்களேடா. நான் தமிழ் இந்தியாவில் இருக்கிறதுலயே மோசமான அரசாங்கம் ஸ்டாலின் அரசாங்கம். அந்த ஸ்டாலின் அரசாங்கத்தில் இருக்கிறதுலயே மோசமான அமைச்சர் அன்பில் மகேஷ். ஒரு இளவும் தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. நான் சொல்ல நீங்க சரி, தப்பா நினைக்கக்கூடாது, நான் ஏதோ காழ்ப்புணர்ச்சி, உண்மையிலேயே ஒண்ணும் தெரியாது. ஏதாவது ஒரு திட்டம் நிறைவேற்றிருக்கிறியா நீ சொல்லு. ஏய், இந்தியா முழுக்க நான் கேட்கிறேன் அன்பில் மகேஷ், தயவு கூர்ந்து நீ வெட்கப்படும். நீ வென்றது தோற்றதெல்லாம் ரெண்டாவது. ஒரே ஒரு நாள் வீட்டில் உட்கார்ந்து ஒரு மணி நேரம் வெட்கப்படும். எதுக்காக நான் சொல்றேன், ஒரு அம்மா, எங்க அம்மா ஆட்சி நடத்துனாங்கடா, அதிமுக ஆட்சி நடத்துச்சு ஐயா. இங்க இந்தியாவில் எந்த முதலமைச்சரும் யோசிக்கல ஐயா. சாதாரண ஏழை குடிசையிலிருந்து ஒரு பையன் படிக்க வருவான், அந்த பையனுக்கு அறிவெல்லாம் இருக்கும். ஆனா அந்த பையனும் கூட இன்னைக்கு இருக்கிற போட்டி யுகத்துல போட்டி போடணும்னா பெரிய பணக்காரன் கூட போட்டி போட முடியாது. அவன் கையில தேவையான உபகரணம் இருந்தா தானேயா போட்டி போட முடியும். அதனால எல்லா குழந்தைகள் கையிலும் லேப்டாப்பை கொடுங்கள்னு ஒரு தலைவி சிந்திச்சாங்கன்னு சொன்னா 21ஆம் நூற்றாண்டில் உலக அளவில் இன்னொரு தலைவியை சொல்லுங்கள் பார்க்கலாம். நீ அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளை கூட எடுத்துக்கொள், இன்னொரு தலைவரை சொல். ஏ அதிமுக காரன் ஏன் திமிரோட தெருவில் நடக்கணும்னு நான் சொன்னேன் தெரியுமா? 45 லட்சம் குழந்தைகளுக்கு அதிமுக ஆட்சி லேப்டாப் கொடுத்திருக்கிறது. 45 லட்சம் குழந்தை. அன்பில் மகேஷ், உன்னுடைய தொகுதியில் என்று கேட்கிறேன், இந்த 4 ஆண்டுகளிலே ஒரே ஒரு மாணவனுக்கு லேப்டாப் கொடுத்தது உண்டா? நீங்கள் வெட்கப்பட வேண்டுமா இல்லையா மகேஷ்? சிந்திச்சு பாரு. திமுக காரனை வெட்கப்படணும்னு கேட்கறது தப்புன்னு எனக்கும் தெரியும், இருந்தாலும் கேட்கிற வெட்கப்படும். முடிஞ்ச அன்பில் மகேஷினுடைய தோல்வி திமுகவினுடைய இந்த அதீதமான சுரண்டுகிற அரசாங்கத்திற்கு விழுகிற பேரிடியாக, முதல் அடியாக விழ வேண்டும். திருவெறும்பூர் தொகுதியில இருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் வென்று வந்தார் என்கிற செய்தி பதிவாக வேண்டும். திருச்சி முழுவதுமாக அவன் கோட்டை இவன் கோட்டை ஏய் எல்லாம் ஒரு கோட்டையும் கிடையாது. திருச்சினா மலைக்கோட்டை, அடுத்தது அது அதிமுகவின் கோட்டை, அவ்வளவுதான். நீ என்ன சும்மா
BSc BL ex MP அவர்களுக்கும், தலைமை கழக பேச்சாளர் ஆரணி கே அன்பழகன் அவர்களுக்கும் மற்றும்.
அண்ணே, இங்க தள்ளி நின்னுங்கண்ணே.